சும்மா.
ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. அப்பா கைய புடிச்சு நடந்தா திரு அழகாக மாறும். அவர் ஆசைப்பட்டு கொஞ்சும் போது அவர் மீச முடிக்கிறோம். பார்க்கத்தாளு கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு, பிச்சிப்பூ போல தினம் பார்த்து சிரிப்பாரு. அப்பா கையே புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். உன்னை போல தாயாரு யாரு யாரு, கண்ணுக்குள்ள காயாதே நீரு நீரு. அம்மா உன்னை நினைக்கையில அழுத கண்ணின் மணக்குதம்மா பூ போலே, அழுத கண்ணின் மணக்குதம்மா பூ போலே. மண் வாசம் வீசும் நல்ல ஊரு நம்ம ஊரு, கொடும்பாளூரில் அப்பாவுக்கு பேரு நல்ல பேரு. எங்க அத்தாதில் கோயில் எங்க அப்பாதில் சாமி, இதுதாண்டா நம்மளோட பூமி.
அம்மானா சும்மா இல்லடா, அவ இல்லேனா யாரும் இல்லடா. தங்கம் கொண்ட பூமி பூமி அது தாங்கி கொண்டு சாமி சாமி. அந்த பெத்தவளே மறந்தா அவ செத்தவனே தாண்டா. அந்த உத்தமியே நினைச்ச அவ உத்தமனே தாண்டா.
அம்மாவை போலொரு அழகி கிடைப்பாள, தன் இருகரத்தாலே அழுகை துடைப்பாள. மண்ணின் சொர்க்கம் அவள் மடி, அவள் சாமிக்கு மேலே ஒருபடி. மண்ணின் சொர்க்கம் அவள் மடி, அவள் சாமிக்கு மேலே ஒருபடி. அம்மாவை போல் ஒரு அழகி கிடைப்பாள, தன் இருகரத்தாலே அழுகை துடைப்பாள.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீ அம்மாவை வாங்க முடியுமா? உனக்கும் எனக்கும் அம்மா ஒருத்தி தானடா, உலகத்திலே இருக்குதுன்னா தாயடா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ அசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஊற்றி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னாலே ஆகாய சும்மா.
எறும்பு அண்டாமே
தூசி துரும்பு சேராமே,
எறும்பு அண்டாமே
தூசி துரும்பு சேராமே,
தொப்புள் கொடி உறவறுத்த அம்மா.
ஓ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா.
ஆபத்து மாசம் என்ன சுமந்து பெத்தி எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னாலே ஆகாய சும்மா.
அக்காட்டி விரலை பிடிச்சு அங்கா சொல்லி கொடுத்த
காட்டி விரல புடிச்சு அக்கங்கா சொல்லி கொடுத்தேன்,
அண்ணாலு கூட குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த
அன்னாடம் கூழ குடிச்சு நீ சோறு பொங்கி கொடுத்தேன்,
தலை வெட்டி நடவு நட்டி கால்
கால் சட்டை தச்சு கொடுத்தேன்,
சிறுவாடி சேர்த்து வச்சு
ஸ்லாட்டு பொண்ணு வாங்கி கொடுத்தேன்.
கொஞ்ச நேரம் காணல நாங்கமே பதறி நிப்பேன்.
ஏ அம்மா
கொஞ்ச நேரம் காணல நாங்கமே பதறி நிப்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்தா
கசாயத்தை குடிக்க வைப்பேன்,
என் பிள்ளை கலெக்டர் என்ன
எட்டு ஊரு சொல்லி வைப்பேன்,
தாலிய வித்து கூட
தாயே என்ன படிக்க வைப்பேன்.
உன்னை பாட வார்த்தை இல்லை.
அம்மாவோ
காலடி மண்ணுக்கு முன்னாலே திருநீரு சும்மா. உன்னை பாட வார்த்தை இல்லை. அம்மாவோ காலடி மண்ணுக்கு முன்னாலே திருநீரு சும்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்தி எடுத்த அம்மாவோ அதற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
குடிகாரன் குடிகாரன்
அதை சொல்லாதீங்க
அண்ணே, குடிகாரன் யாருண்ணே?
அண்ணே. ஆனா உண்மையாலுமே நாங்கள் போகிற தெரிஞ்சிட்டோம்னே. யூடியூப் போடுறது
குடிகார அப்பனுக்கு அடிமனமாக்கப்பட்டேன்.
கோபுரமா நான் போசற கொடுமையை தாக்கிக்கிட்டு
அஞ்சு வட்டி பத்து வட்டி
அஞ்சைங்க கடனும் பட்டு
ஆயுசுக்கு நான் படிக்க
அத்தனையும் தாங்கி புட்டு
பட்டதுன்ப போது முன்னா பாதியிலே உசிர விட்டே.
ஏ அம்மா
பட்டதுன்ப போது முன்னா பாதியிலே உசிர விட்டு
அதனை குழந்தை பொண்ணு வச்சு மூக்கு வெட்டு வச்சேன்,
பட்டு தொட்டு கட்டிட உனக்கு
பச்சை மூக்கு வெட்ட வச்சேன்,
ஆறார சொன்ன வாக்கி
அரிசி போட வச்சு புட்டு
பனி கொடுத்து சுமந்து என்ன
கொட உடைக்க வச்சு புட்டு.
பாலும் சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, பாலும் சோறு ஊட்டி வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா. பாலும் சோறு ஊட்டி வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
ஆராரிரோ ஆரிராரிரோ
ஆரோ
ஆரிராரிரோ
ஆரிராரிரோ ஆரிராரிரோ ஆரிராரிரோ ஆரிராரிரோ ஆரிராரிரோ.
ஆரிராரிரோ. அருமையான இசைக்கலைஞர்கள், அருமையான ஒளிப்பெருக்கி ஜெய் ராஜன் ஜெயராஜன் ஜெயராஜன் அருமையான ஒளிப்பெருக்கி.
ஆமாங்க, ஜெயராஜன்.
ஏன்னா உங்களை வச்சு தான் நாங்கள் பேர்.
ஆமா,
அதே மாதிரி இந்த வலைக்காட்சி வச்சு தான் இப்போ உலகமெல்லாம் பேர்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாம், இப்படி தான் சொன்னேன் என் பொண்டாட்டிட்ட, அடியே அடியே வீட்டில் இன்னைக்கு இந்த நண்டு ரசம் வச்சு குடுறி அப்படின்னு.
ஆ என்ன அடியே? ஆமா, அடடே நண்டு ரசம் அது எதுக்குண்ணே நல்லது?
ஆ நண்டு ரசம் வச்சா அந்த தொண்டைக்கு நல்லதுன்னு சொல்லி நீங்கள் வேற எதுவும் நினச்சிடாதீங்க.
நல்ல வேலைண்ணே. நான் ஆ இல்லைண்ணே, தொண்டைக்கு தானே.
ஆமாம், அடி அடியே நண்டு ரசம் வச்சு குடின்னு சொன்னேன்.
ஆ சரி
அவளுக்கு வைக்க தெரியல.
சரி
ஏதோ நம்ம புருஷன் நண்டு ரசம் கேட்டுட்டாரு ஆசையா அப்படின்னு சொல்லி யூடியூப்பை பார்த்து நண்டு ரசம் வைக்கலாம்னு நண்டு ரசத்தை யூடியூப்ல அடிச்சுட்டா.
சரி. ஆ எங்க நம்ம விஎஸ்கேவும் S.k.s இது பார்த்தா சரி.
தமிழ? ஆமாம், அந்த இதெல்லாம் இல்லைங்க, யூடியூப்ல அடிச்சுட்டா நண்டு ரசம் வைக்கிறது எப்படி அப்படின்னு.
ஆ சரி. ஆமா. சரி.
அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஐயா நண்டு ரசம் வைக்கணும்னா மிளகு, சீரகம்,
என்ன? ஆமா. ஆமா. மிளகு, சீரகம்,
இதெல்லாம் வேணும்.
ச பொருள் பூரா வேணும்.
ஆமாம், நண்டு வேணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே போட்டாங்க அந்த இதில்.
ஆ சரி சரி.
இவளும் படித்து பார்த்துட்டு எல்லாத்தையும் தயார் பண்ணிட்டா.
ஆ தயார் நிலையில் இருக்கு.
இதுக்கு பாருங்க, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மிளகு பொடிக்கு மிளகு பொடின்னு கேட்டால் பரவாயில்ல, இல்லாட்டி மிளகு பொடி வீட்டில் வீட்டில் வச்சுருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் இப்போ அதுக்கு பேர் என்னென்னா பெப்பர்.
என்னண்ணே? பெப்பர்.
ஆமாம், இவன் என்ன பண்ணிட்டா, பெப்பர் பொடின்னு பதிலாக போய் மூக்கு பொடி வாங்கிட்டு வந்து
ஆ ஆ சரி
போட்டாங்க.
சரி.
நாண்டு இன்னைக்கு நண்டு ரசம் வச்சிருப்பா அப்படின்னு சொல்லி இங்கேருந்து கிடுக்கிடுன்னு போய் எங்கடின்னு பார்க்குறேன், பூரா நண்டு ரசம் பூரா மூக்கு பொடி ரசமாகி போச்சு.
ஆ அருமையாக இருக்கும் ஆ ஆ ஆ சரி.
அது மாதிரி யூடியூப்பை நான் சரியாக பார்த்து சரியாக செய்யுங்க சொல்லிக்கொண்டு, ஏன்னா இனகரமாக பொன்னகரமாக விளங்கக்கூடிய நன்னகரத்திலே கொடும்பாளூரில் அமர்ந்து அருள்வாய்த்து வரக்கூடிய ஸ்ரீ ஓலைப்பிடாரியம்மன் அருள்மிகு ஸ்ரீ நந்தீஸ்வரர் கோவில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு கோவில் முன்னாக அமைந்துள்ள சிங்கார வண்ணக்கலை அரங்கில் எங்களது கலைவேங்கை கே பி கார்த்திகேயன் ராஜ நடிகர் சி பிரபாகரன் கலைக்குடி சார்பாக இன்று நடக்கக்கூடிய நாடகம் அருமையான நாடகம் வச்சிருக்காங்க.
ஆமாம். ச சரியாக செய்யணும். ஆமாம். ஆமாண்ணே.
யார் வச்சிருக்காங்க?
யாருண்ணே?
அடேங்கப்பா,
ஆ
கொடும்பாளூர் திரு எஸ் ராமமூர்த்தி ராவ் ஐயங்கார், காடவன்குடி நாட்டு பெரியதனும் திரு நா போ பன்னீர் என்ற பன்னீர் செல்வ கவுண்டர் அவர்கள் கசவனூர் ஆகிய தலைமையிலும் M Ponnusamy, P Manimekalai, P Kumaresan, Kalaiyarasi Vishnu குடும்பத்தார்கள் பிரார்த்தனை நாடகமாக இந்த நாடகத்தை வச்சிருக்காங்க.
சரிண்ணே.
என்ன நாடகம் வச்சிருக்காங்க?
என்ன நாடகம்ண்ணே சொன்னா தானே தெரியும்.
இன்னைக்கு வச்சிருக்கக்கூடிய நாடகம் சித்திரவள்ளி.
அப்படியாண்ணே?
அதுல நான் யார் தெரியுமாங்க?
நீங்க என்ன வேஷம்ண்ணே?
நான் தாங்க வயிறு வியாபாரி.
எப்படிண்ணே?
எப்படி வியாபாரம் பார்த்துட்டு வருவேன் தெரியுமா?
எப்படி?
எந்த ஊரு எந்த தேசம் மாதே நீ எங்க இருந்து இங்க வந்தா,
எந்த ஊரு எந்த தேசம் அடி மாதனி எங்க இருந்து இங்கு வந்தாய்?
எந்த ஊரு எந்த தேசம் மாதே நீ எங்க இருந்து இங்க வந்தா, ஆரடி எந்த ஊரு ஆரடி எந்த ஊரு என் அம்மா நீ எடுத்துரைக்க வேண்டும் அம்மா. அந்த நாடை வைக்கலான்னு பார்த்தாங்க.
சித்திரவள்ளிண்ணே அது.
ஆமா ஆமா, அந்த நாடை வைக்கலான்னு பார்த்தாங்க.
ஆ நைட் வச்சாகாது. ஆ சரி.
ஏன்னா ஒருத்தன் முண்டாட்டி ஒருத்தன் மை தடவி கூட்டி போயிடுறேன் அந்த காலத்துல.
ஏனே? ஆமாண்ணே. சரி.
ஆனா அந்த நாடகம் இல்லாம இந்த நா இந்த காலத்துல எல்லாம் எப்படி கூட்டி போறேன் தெரியுமா?
எப்படிண்ணே?
ஒருத்தன் முண்டாட்டி ஒருத்தன் எப்படி கூட்டி போறேன் தெரியுமா?
எப்படிண்ணே?
ஒருத்தன் ரீசார்ஜ் பண்ணி கூட்டி போயிடுறேன், இல்லாட்டி ம மளிகை சாமான் வாங்கி கூட்டி போயிடுறேன்.
சரி. ஆமா ஆமா ஆமா.
அப்படியே இல்லாட்டி பார்த்துக்க ஹெல்மெட்டை மாட்டி கூட்டி போயிடுறியா?
ஆ ஆமாங்க.
அடங்கப்பா, அய்யலூர் இன்னைக்கு வியாழக்கிழமை சந்தைங்க.
சந்தைங்க இன்னைக்கு.
சந்தையில நான் என்ன பண்ணிட்டேன், நாடகத்துக்கு கிளம்பி வந்துட்டேன்.
ஆ யாரு?
யார் போன் பண்ணா? தங்கராசனுக்கு போன் பண்றேன்.
சரி.
அண்ணே எங்கண்ணே இருக்கிற?
ஆமா
அண்ணே இந்த மாதிரி நாடகம் பழனி கொடுத்துருக்காப்புல, நீங்க எங்கண்ணே இருக்கீங்கன்னு உங்கள்கிட்ட போன் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆமா. சரி.
பக்கத்தில் என் என்னோட நண்பன், ஏ ஏ மச்சான், ஏ அங்கே வர்றா, வண்டியில் ஹெல்மெட் மாட்டிட்டு எவ்வளோ கும்முன்னு ஜம்முன்னு வரா வாரு.
ஆ ஆ ஆ பாரியா.
அடேங்க அப்பா, இங்கே வர்றா இங்கே வர்றா அப்படின்னு பார்த்தா வீட்டை விட்டு அந்த பிள்ளையும் நானும் தான் கிளம்பி வந்தான்.
ஆ ஆ சரி.
அந்த பிள்ளை யாரு?
யாரு?
என் தங்கச்சிதே.
தங்கச்சி.
அவன் என் மாப்பிள்ளை, வேற யாரும் இல்லைங்க.
ஆ சரி.
கிளம்பி வந்துட்டு இருந்தோம்ல, இவன் சொல்ல சொல்ல சொல்ல, அட முண்டை பயல, ஹெல்மெட் மாட்டிட்டு போறது உன் பொண்டாட்டி தான் சொன்னோம்னா அவங்க குடும்பத்தில் குழப்பரசன் ஆகிப்போயிடும் அப்படின்ட்டு நான் பேசாம, டேய் மாப்பிள்ள அந்த பிள்ளை போன் நம்பர் வாங்கி கொடுறா அப்படின்னு.
ஆமா. ஆ சரி. கோ குழப்பம் வந்துடும் ஆ ஆ சரி. நீ ஆ
ஆமா போன் நம்பர் வாங்கி கொடுறான்னு அவன் கேட்கிறேன்.
உனக்கு ஆசை பொறுக்கல.
அவன் கேட்கிறாங்க ஏன்ட்ட, இரு மாப்பிள்ள அந்த பிள்ளை போன் நம்பர் சொல்றேன், நீ போன நீ போன் பண்றானே.
ஆ ஆ சரி. ஆ என்ன number?
என்ன நம்பரை கொடுத்த தெரியுமா? Triple nine four nine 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 six nine அப்படின்னு நம்பரை கொடுத்தல.
Triple nine four nine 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 six nine. சரி.
நம்பரை கொடுத்த உடனே
என்னென்ன நைன் நைனு நிறைய வருது.
நம்பரை கொடுத்துட்டு நான் நாடகத்துக்கு கொடும்பாளூர் வந்துட்டேன்.
சரி. ஆ
அவன் போன் பண்ணி பார்க்குறேன், முண்டை அவன் வீட்டுக்கு தான் போன் நம்பர் போயிருக்குது.
அவங்க வீட்டு நம்பரு அவங்கள்ட்ட கொடுத்துட்டு.
கடைசியில் அவனுக்கே தெரியல அவன் நம்பரு.
ஆ ஆமாம்
அது மாதிரி அந்த காலத்தில் அப்படி போனால் இந்த காலத்தில் இப்படி போயிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
அந்த நாடகம் இல்லாமல் இன்னைக்கு வச்சிருக்கக்கூடிய நாடகம் பொன்னர் சங்கர்.
ஆ ஏங்க வாண்ணே, நீங்கள் என்ன வேஷம் அதில்?
அண்ணே இதுல வந்து தெலுங்குலையும் பாடி வச்சிருக்காங்க, தமிழ்லையும் பாடி வச்சிருக்காங்க.
ஆ அப்படியாண்ணே.
ஆமா, முத எங்க வாத்தியார் முத தெலுங்குல தான் சொல்லி கொடுத்தார்.
சரி, இங்கே தெலுங்கு பாடுங்க பார்க்கலாம். எங்கே பாடுங்க பார்க்கலாம்.
பாதி புகு சூபி நாம மீதி புகு சூபனது
ஆதி முக சூசி மாமன் மீதி முக சூபனது.
பாவக்காணி புகு தொட்டம்.
எங்க இதுக்கு மட்டும் நல்லா அடிப்பாருண்ணே. இந்த இந்த பாட்டு தெலுங்கு பாட்டு தானே ரொம்ப இனிமையா இருக்குது கேட்க.
ஏன்னா எனக்கு தெலுங்கு தெரியாதுங்க.
இல்லைங்க.
அதெல்லாம் கொத்து பல்லா இருக்கு அங்கிட்டு.
ஆமா
இங்கிட்டு வாங்க.
ஓ, தமிழ்ல பாடணும்.
ஆமா
ஆமா. பாதிமதி சூழும் பாதம் பெரிய காண்டியம்மன்,
ஆதி மது சூழும் இசை பாதம் பெரிய காண்டியம்மன்,
பாதம் பெரிய காண்டியம்மன் பணிந்து புகழோனே.
அந்த பாதி மது வாழ்கினத்த மதிக்கு மதிலோலே. அடடடடட, பிடி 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 இல்லையா? ஆஹா, என்னண்ணே? அட அட க குச்சி எடுக்குதுண்ணே.
இல்லையா, நானும் அப்படிதான் நினைச்சேன். ஆ, இது பொன்னர் சங்க நாடகம்.
ஆமாங்க ஆமாங்க.
ஆ
இன்று நடக்கக்கூடிய நாடகம் அருமையான நாடகம், சாமி நாடகம்.
ஆமாண்ணே.
சாமி நாடகம்னா சில பேர் வந்து இந்த பாண்டி சாமி நாடகத்தை சில பேர் சில ஊர்ல கிண்டல் பண்றாங்க.
ஆமா கண்டிப்பா.
ஏன்னா சாமி நாடகம்னு சொல்லி கேலி கிண்டல் பண்ணிட்டு ஆடக்கூடாது.
ஆ ஆமா
ஏ பாண்டிச்சாமி அம்மா எப்படியா இருந்தாலும் நீ குண்டியை திருப்பி தான் படிப்பேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஆமா ஆமா ஆமா.
ஆமாம், இருந்தாலும் இந்த நாடகம் ஸ்ரீ பாண்டிச்சாமி நாடகம் சார் நடைபெறும்.
ஆ
சில ஊரில் கிண்டல் கேலி ஏன் பண்ணுறாங்கன்னு ஏன் சொல்கிறோம்னா, சில பேர் சாமி ஆடி வர்றாங்க.
ஏனே ஆமா.
சாமி ஆடி வர்றப்ப சும்மா உட்காருன்னு சில பேர் அமுத்துறாங்க.
ஆ ஆமா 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 கண்டிப்பாக கூடாது.
அப்படிலாம் இருக்கக்கூடாதுங்க. மனிதனுக்கு மனிதன் வைக்கப்படலாம், தெய்வத்துக்கு யாரும் வைக்கப்படக்கூடாதுங்க. தெய்வம் எல்லா பத்து மேலே இறங்காதுங்க.
ஆமா.
ஊருக்கு ஒரு பூசாரி தான்.
சிலருக்கு மட்டும் வரும்.
என்னங்க, ஊருக்கு ஒரு பூசாரி தான், ஊருக்கு ஒரு தெய்வம் தான்.
ஆமா. ஒரு பூசாரி தான், தெய்வம் தான்.
ஆடி வர்றவங்கெல்லாம் பேசாம விட்டுருங்க, கேலி கிண்டல் பண்ணாதீங்கன்னு சொல்லிக்கொண்டு இந்த நாடகத்தில் பங்கேற்று நடிக்கக்கூடிய நடிகை மாமணி எங்களது அருமை சகோதரர் கலைவேங்கை கே பி கார்த்திகேயன் அவர்கள் மேடையிலே வெள்ளச்சாமியாக நடிக்க காத்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமா ஆமா. கல்வியா செல்வமா வீரமா அன்னையா தந்தையா தெய்வமா, ஒன்றில்லாமல் மற்றொன்று உருவாகுமா, அதில் உயர்வென்றும் தாழ்வென்றும் பிரிவாகுமா, கல்வியா செல்வமா வீரமா.
அடுத்தபடியாக அவருக்காக நாடகொலி நபர்சனாகி குயிலி கோயில் வந்து நாட்டு மக்களிடம் நல்லாசி பெற்றவரும் அருமை சகோதரி எங்களது ஏ பி பூபதி ஸ்ரீ அவர்கள் மேடையிலே ஸ்ரீ வெள்ளையமேலாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மகமாயி சமயபுரத்தாயே உன் மகனுக்கு எல்லாமும் நீயே, கொள்ளிடத்தில் கரை மீது கோவில் தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல், தரும் குங்குமம்.